Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போய்டுறார். அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு வக்கர நிலையில் வந்து மாறுறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள், அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி, ஆட்சி பெற்ற சனி. உங்களுக்கு வந்து இப்போது சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். உங்களுடைய அதாவது பெருமை, அந்தஸ்து, கௌரவம்லாம் நிச்சயமாக ஏறும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்றாற்போல் மிகுந்த அந்தஸ்தை அடையக்கூடிய, புகழை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுவும் வந்து ராகு பகவானும் சேர்ந்திருக்கார். அதனால் அபரிமிதமான எண்ண நிலைகள், எண்ண ஆற்றல்கள் இருக்கக்கூடிய ஓட்டம், அதற்கு ஏற்ற மாதிரி ஓடக்கூடிய உடல் வலுவையும் கொடுப்பார். அதனால் என்ன ஆகும்னா உடல் வலு அதிகமாக கொடுத்து உங்களை அதிகமாக ஓட வச்சு அதன் மூலியமாக உடல் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். பொதுவாகவே தனுர் மாதத்தில் சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துல தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. இந்த மாதம் அதை விட பெரிய ஏற்றம் என்னென்னா பத்தாம் அதிபதியும் சேர்ந்திருக்கார். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் முயற்சி ஸ்தானாதிபதியான மூணாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறவர். பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இது ரியல் எஸ்டேட்டு, நில இந்த விஷயங்கள்லாம் பேசுகிறது, நிலம் வந்து வியாபாரம் பண்ணுறவங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பெரிய ஏற்றம் அடையக்கூடிய காலகட்டம். அதாவது ரியல் எஸ்டேட்டு, அதை தவிர வந்து அந்த கனிம பொருட்கள், மினரல்ஸு, அதை தவிர எர்த் மைனிங், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இந்த ஆசிட்ஸு அதெல்லாம் விற்கிறவங்க, கெமிக்கல் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கெமிக்கல்லாம் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ரியல் எஸ்டேட்டில் வந்து புரோக்கர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய சேஞ்சஸ் இருக்கும். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் அவங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல, அது தவிர வந்து செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர பத்தேழை ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார் வக்கரகதியில். அதுவும் பரிவர்த்தனை யோகம் வேறு அடைகிறார். பதினொன்றாம் இடம் அஞ்சாம் இடமும் பரிவர்த்தனை யோகம். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். நடக்கக்கூடியதுன்னா பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு தை மாதத்தில் கல்யாணம் பண்ணுவாள். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்தி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்குது. சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். பெரிய உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரனே பதினொன்றாம் இடத்துல இருக்கார். நீங்கள் நினைச்சது எல்லாமே இந்த மாதம் கைகூடும். எது நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையில் வந்து நிற்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அதீதமான உடல் உழைப்பை கேட்கும். ஏன்னா ராகு மிருகர் இது எதுவுமே போதாதுன்ற மனநிலையில் தான் இருப்பீங்க. அதையும் தாண்டி போகணும், அதையும் தாண்டி போகணும்னு ஓடுவீங்க. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி இருக்குது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால. அடுத்த வருஷம் மூணாம் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் வரலும் வந்து குரு பகவான் ஐ மீன் சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் வந்து பாத சனிக்கு போகும். உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். தடங்கள் வந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதீதமான பணம் வரும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடத்துல பொது காரியங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். நல்ல இந்த காலகட்டம் பெரிய ஏற்றமான காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போகணும்னு பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் மாறுதல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சிறிது முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த காலகட்டம் அப்படின்னா சந்திராஷ்டம காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்ச அதாவது பால் அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோமே ஆனால் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறுலேருந்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் போக வேண்டாம் அப்படின்றத அறிவுறுத்துகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். நீங்கள் வந்து கால பைரவரை வணங்கிட்டே வாங்கும். ஏன்னா கால பைரவர்ன்றவர் வந்து சனி பகவானுக்கு குருநாதன் சொல்லக்கூடியவர். சனி ஜென்ம சனியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு சில நேரங்களில் வரலாம், கொஞ்சம் அவமானப்படலாம், அசிங்கப்படலாம். இதெல்லாம் வந்து இது தள்ளி போகணும் அப்படின்னா கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டுண்டே வாங்கும். அதே மாதிரி நாய்க்கு உங்களால் முடிஞ்சது, தெரு நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு கொடுங்க. இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சனி பகவானோட வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பனி உருகி சென்று போகக்கூடிய காலகட்டமாக, அதாவது சூரியனை பார்த்த பனியை போல இருக்கிற இடமே தெரியாமல் போகும். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இந்த மாதம் பார்த்தோம்னா தனுர் மாதம், அதாவது மார்கழி மாதம், விஸ்வாவசு வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் உண்டான காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கார். புதிய அரசாங்க வேலை, அரசாங்கம் சம்பந்தமாக வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. என்ன சார், வருஷா வருஷம்தான் தனுர் மாதத்தில் சூரியன் அங்கே போவார், எப்படி சார் அப்படின்னா இந்த மாதம் வந்து ஒரு பெரிய மாற்றம். என்னென்னா ஒம்பது பத்து அதிபதிகள், ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். குரு வந்து நாலாம் இடத்துல வர்றார். இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்கரகதியில் நாலாம் இடத்துக்கு வர்றார். அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து நாலு பத்து பரிவர்த்தனை ஆறுது. புதன் பகவான் நாலா பத்தாம் இடத்துக்கு வர்றார். அதனால் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பத்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், அரசாங்க சம்பந்தமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், அரசாங்க விருதுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒம்போதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது காரியங்களுக்கு உங்களுக்கு பொது காரியங்கள் மூலியமாக உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை மாறுதல்கள் வரும். உயர் பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தில் இருக்கார்.
ஏழு எட்டு அதிபதிகள் ஒம்போதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் போய் சென்று போய் வரக்கூடிய வாய்ப்புகள், படிப்புக்காக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பும், அரசாங்க பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கத்தில் வேலை மாறுதல்கள், வேலை மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள், ப்ரொமோஷன் கொடுத்து வெளியூர் போக சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற பரிவர்த்தனை குருவோடு இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து நிச்சயமாக வேலையை கொடுத்துட்டு அதிகமான வேலையை கொடுத்துட்டு மாறுதல்களை கொடுப்பாங்க. அது தவிர பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வேறு இருக்கார். அதனால் வீடை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம் வரும். உடல் உபாதைகள் சற்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் பதினொன்றாம் இடத்துல வர்றார். எப்போன்னா இந்த மாத கடைசியில் பதினொன்றாம் இடத்துல வந்துடுறார். புத பகவான் பதினொன்றாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலே முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது திக்பலம், செவ்வாய் இருக்கிறது திக்பலம். அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள், மருத்துவர்கள், அது தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த கடல்சார் உயிரினங்கள் வந்து இது பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தங்கம் உள்ளிட்ட, அதை தவிர வந்து கேஷியரு, அதாவது bank K cashier cashier banking segment இதெல்லாம் பார்க்குறவங்க, அதை தவிர வந்து எழுத்து பணியில் இருக்கவங்க, ப்ரொஃபஸர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறக்கூடும். ஏன்னா மூணு எட்டு அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதீத பணம், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும். சில நாட்கள் முயற்சியை தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும், பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது தட்சிணாமூர்த்தியை போய் வலம் வாழ்ந்துட்டு வாங்கோ. வியாழக்கிழமை அன்றைக்கி தட்சிணாமூர்த்தியை போய் மூணு தரம் சுற்றிட்டு வாங்கோ. எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போடுங்க. மூக்கு கடலை சுண்டல் பண்ணுங்க. அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமான வெற்றியை தேடி வெற்றி வந்து குமியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.